வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்மளுடைய Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராஹி தேவியை பற்றிய நிறைய பதிவுகள் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். Aathi Tamizhachi YouTube channel இப்பதான் நீங்க முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக எளிமையான வழிபாட்டு முறைகளே நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதுலயுமே கூட உங்களுக்கு எதுல நம்பிக்கை இருக்கோ, எது உங்களுக்கு சாத்தியப்படுமோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்ய போதும். போடக்கூடிய அத்தனையும் செய்யணுமா, அத்தனையும் செஞ்சாதான் வாராகியோட அருள் கிடைக்குமா அப்படின்னா அப்படிலாம் இல்ல. எந்த விஷயத்த உங்க மனம் நம்புதோ அதை செஞ்சாதான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். வாராஹி தேவியை மனதார மனமுருகி செய்யுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். இப்ப எல்லாருக்குள்ளயுமே 100ல 90 பேருக்கு, அதுவும் குறிப்பா பெண்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த தொகுப்பை பாக்குற எல்லாருமே இல்ல எனக்கு அப்படி கிடையாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த 4 பேர் 4 விதமா பேசுறவங்களை நினைச்சு ஒரு பயம் இருக்கும். தப்பா நினைக்கிறவங்க, என்ன அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, சமையல உப்பு கூட்டி போட்டேனே, நான் வேணும்னு போட்டேன்னு நினைச்சிருவாங்களோ, ஐயோ எனக்கு இந்த மாசம் வருமானம் இல்லையே அதனால என்னை மதிக்க மாட்டாங்களோ, நான் இன்னைக்கு வேலைக்கு போறப்ப நான் அவங்க கிட்ட பேசினேனே அதை பார்த்து யாராவது தப்பா பேசிடுவாங்களோ, வேலைக்கு போற இடத்துல அவர்கிட்ட பேச வேண்டிய நிர்பந்தமே அதை யாராவது தப்பா புரிஞ்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லி இந்த தப்பா நினைச்சிருவாங்க அப்படிங்கிற மன உளைச்சல் 100ல 90 பேருக்கு இருக்கு. இது மனசு சார்ந்த ஒரு விஷயம். குறிப்பா மனம் சார்ந்த குழப்பத்திற்கும் மனம் சார்ந்த உளைச்சலுக்கும் வாராஹி தேவியோட வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு தீர்வு தரும். வாராஹி தேவியை டெய்லி வழிபடுங்க. நீங்க இந்த மனம் சார்ந்த அந்த பிரச்சனையில இருந்தீங்கன்னா எப்பவுமே இந்த பொருள் உங்க கூட இருக்கிற மாதிரியே பாத்துக்கோங்க. சமையலறையில இருக்கக்கூடிய சாதாரண பொருள் தான். நம்ம Aathi Tamizhachi YouTube channel எப்பவுமே நான் மிக எளிமையான விஷயங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். எளிமையான விஷயங்களா இருந்தாலும் என்னை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், கைமேல் பலன் தரும். இதை செஞ்சாதான் யானையை வாங்கினா தான் வரும், குதிரையை வாங்கினா தான் வரும்லாம் நான் சொல்ல மாட்டேன். மிக எளிமையான பரிகாரங்கள். நம்ம கையில என்ன இருக்கோ அதை வச்சு மனதார மனமுருகி அழைத்தாலே கடவுள் நிச்சயமா நமக்கு கை கொடுப்பாங்க. சமையலறைக்கு போங்க, 9 மிளகு எடுத்துக்கோங்க. அதை ஒரு சிறிய மூட்டையா கட்டி வெளியில போகும்போது ஹேண்ட்பேக்ல எடுத்துட்டு போங்க. யார் உங்களை இப்ப தப்பா நினைப்பாங்கன்னு உங்களுக்கு நேருக்கு நேரா தெரியுதோ அவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் 2 மிளகா வாய்க்குள்ள போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த எண்ணமே வராது. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த 9 மிளகா வாராஹி தேவி முன்னாடி வச்சு மனதார மனமுருகி வேண்டிக்கோங்க. இந்த 9 மிளகா நீங்க எப்பனாலும் வாயில போட்டுக்கலாம் எடுத்து. உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மன உளைச்சல் வருது, கோவம் வருது, ஐயோ அவங்க அப்படி நினைக்கிறாங்களேங்கிற வேதனை வருது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் 2 மிளகு எடுத்து போட்டுக்கோங்க. நைட்டு தூங்கும் போது கூட உங்க தலையணை கடியில அந்த மிளகு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அந்த எதிர்மறை ஆற்றல் வரவே வராது. நிச்சயமா மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகவே மாட்டீங்க. செய்து பாருங்க. அந்த 9 மிளகை நீங்க அப்பப்ப சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். இல்ல நீங்க பத்திரமாவே வச்சுக்கோங்க. எனக்கு மிளகெல்லாம் சாப்பிட பிடிக்காதுங்க, பத்திரமாவே உங்க கையில எத்தனை நாள்னாலும் வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் ஒரு 90 நாட்கள் வச்சுக்கோங்க. அதன் பிறகு அதை மாத்திரணும். அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பி புதுசா எடுத்துக்கோங்க. ஏன்னா அதோடைய பவர் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா தினம்தோறும் உங்க கையில மீதி இருக்கிற மிளகா வாராஹி தேவி முன்னாடி வச்சு வழிபட்டுட்டு நீங்க போகணும். வெளியில போனாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, தூங்கும் போதும் சரி, அந்த மிளகு உங்க கூடவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நிச்சயமாக நீங்கள் மன உளைச்சலில் இருந்து உங்களுக்கு அதுல இருந்து கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். வாராகி தேவியோட அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.